குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் சூப்பராக நம்மளோட தோஞ்சுக் ஜாய் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இந்த தடவை தாங்க அவ்வளோ அழகாக ஆரஞ்சாக பூத்துருக்குது பாருங்களேன், பியூட்டிஃபுல். அது மாதிரி நம்மளோட இங்கே பாருங்கள் பிங்ஸு பியூட்டிஃபுல் இல்லை, ரொம்ப அழகு, அப்படியே திட்டமாக என்ன அழகாக இருக்குது. அது மாதிரி நம்மளோட லக்கி பிங்க்கு லீவ் வந்து வெரிகேட்டட் வருங்க. இந்த தடவை அந்த வெரிகேட்டட் வெரிகேஷன் வந்து இந்த சீசனில் பார்க்கவே முடியல லீஃபில் என்னால். பட் பூவில் இருக்குது அழகாக. நம்மளோட இந்த தொங்குச்சா இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, ஃபுல்லாக இப்படி மொட்டாவே குட்டி ட்ரீ ஆட்டம் என்ன அழகாக இருக்குது. நாலு பூ வந்திருக்குது. இந்த orange colour பார்த்தோன்னே எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குல்ல. வருஷம் வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணலாமான்னு கேட்குறீங்க தங்கங்களா, தேவையில்ல. இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக ஒரே ஒரு ஸ்டெம் தான் அழகாக அப்படி வந்து. லாஸ்ட் இயர் நான் பண்ணலை, இந்த வருஷமும் நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணலை, எனக்கு டைம் இல்லை அதனால் பண்ணலை. பட் இல்லைன்னா பண்ணிடலாம் தான். பட் நெக்ஸ்ட் இயர் நான் வெயிட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு ஸ்டெம் வந்து திக்காயிட்டு, இப்போ நம்மளோட வீடியோஸ் பார்த்து நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணேன் சிஸ்டர் பண்ணேன் சிஸ்டர்னு சொன்னேன், எத்தனை பேர் பார்த்துட்டேன் நான், அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக ஹார்ட் ப்ரூனே பண்ணாமல் சும்மா பிரபன்னு வளர்ந்துட்டு இருந்தது சிஸ்டர், உங்களோட வீடியோ பார்த்து பண்ணோன்னாங்க. அவங்களுக்குலாம் எப்படின்னா இந்த ஸ்டெம் ரொம்ப ஊடி ஆகிடு, திக்காயிட்டக்கப்புறம் என்ன ஆகுது, ஹார்ட் ப்ரூன் பண்ணுறப்ப நிறைய பிரான்ச்சஸ் வருது. அதனால் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எவ்வளோ திக்காக இப்படி திக்காகி நம்ம பண்ணுறோமோ. இந்த வருஷம் நான் கொடுக்குற சேல்லே நிறைய பேர்த்துக்கு நான் வந்து ஹார்ட் ப்ரூன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியே நான் கொடுப்பேன். அதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டெம்மு டபுள் ஸ்டெம்மாக இருக்கும், அதை நான் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் கொடுப்பேன். ஸோ வருஷம் வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணணுன்றது கிடையாது தங்கங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க யார், குயின். குயின் செம்மையாக பூப்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் திக்காயிட்டே வருது, இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. அப்புறம் இந்த மழை காலம் வரும்போது இப்போ மழை பெஞ்சிருக்குல்ல, அதுக்குள்ளே கேர் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி பூ இப்படி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க, ஏன்னா வந்து அது கொஞ்சம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கும். இந்த பூ இருக்குதுல்ல, இது இந்த எல்லோ கலர் லீஃபு, ஒரு மழை பெஞ்சிட்டு போயிடுச்சு அப்படின்னாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாம் எல்லோவாகும். உங்களோட பழைய அடினமாக இருந்தாலும் சரி, புதுசாக இப்போ நீங்கள் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி. இங்கே பாருங்கள் எப்படி ஹைட் பண்ணிட்டு கிடக்குன்னு. இந்த தங்கத்தை பாருங்கள். Oh so sweet Barbie. Barbie பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்குப்பா பார்க்கவே, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Rainlily மாதிரி தான் சம்டைம் நான் எந்த ஃபோட்டோஸும் எடுக்கிறதில்ல, என் குரூப்பில் போடவும் மறந்துடுறேன். ஏன் என்னடா ஒண்டர் பண்ணுறீங்க, என்னடா நடக்குதுங்க? ஓ இப்படி வந்து தான் அப்படி வரீங்களா? ஏன்னா மொட்டு பாருங்கள் இப்படி இருக்குது. நான் கூட மொட்டு பார்த்தோன்னா பிளாக் அமர் லில்லிஸ் மாதிரி இருக்கேன்னு நினச்சேன். அப்படியே வந்து இங்கே வந்திருக்குது. அப்புறமா இந்த மொட்டு பார்த்தோன்னா தான் சரி ஓகே இந்த மொட்டு இப்படி தான் வருது, அப்புறம் பூக்கும்போது இப்படி பூக்குது. ஓகே ஓகே, பின்னாடி பாருங்கள் இப்படி இருக்குது பார்பியில். ஓ Super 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 super. ஆ நம்மளோட பாருங்கங்க, அப்பா முட்டை பாருங்க. ஆ மலையில் சொல்லல, இந்த மாதிரி லீஃபு அண்ட் இந்த பூ காஞ்சு போனது இது எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஏன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கும் உங்களுக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேலுக்கு கொடுக்கும்போது இலை அதுக்கப்புறம் பூவை வந்து கட் பண்ணி ஜஸ்ட் அந்த ஸ்டெம் மட்டும்தான் அனுப்புவோம். அப்போ இந்த இலை பூவோடு நம்ம சேல் போட்டுட்டு அந்த ஸ்டெம் இதெல்லாம் கட் பண்ணி அனுப்பும்போது டக்குன்னு பார்க்க அந்த இலை இதெல்லாம் எல்லாம் மொட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். சிஸ்டர் அழகாக இருக்கும், இலையோடய அனுப்புங்கன்றீங்க. ஆக்சுவலி இது தப்புப்பா. இலையோடய நான் அனுப்புறது வந்து இப்போ சுத்தமாகவே நீங்கள் என்ன தான் கேட்டாலுமே நான் அனுப்புறதில்ல. நான் கட் பண்ணிட்டு தான் அனுப்புகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது பாருங்கள். இந்த விழுறது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துடணும். ஆக்சுவலி இவங்க வந்து இப்படி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். என்ன அழகாக இருக்காங்கல்ல. இதை விட லாஸ்ட் இயர் சூப்பராக பூத்துருந்தாங்க. இவங்க நம்மளோட சீட் க்ரோன் மொட்டு வச்சுருக்காங்க. ஹெல்த்தியாக சூப்பராக இருக்காங்க பாருங்க. வாவ், செம, ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்க மட்டும் வித்தியாசமாக இருக்காங்க. இலை பூ வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி. இந்த பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சு பாரு ரெயின் லில்லிக்கு. நான் அதே பண்ணுறதில்ல. பியூட்டிஃபுல்லாக பூத்துருப்பாங்க. டீ சீரீஸில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பியூட்டிஃபுல் அழகி. என்ன கொடுமைன்னா பூத்திருந்து சீடே வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். இவங்க பார்க்க ரவுண்டட் மாதிரி தெரிவாங்க, பட் this is not ரவுண்டடுங்க. இது ஒரு ஆர்பி சீரீஸில் உள்ளது தான். அவ்வளோ சீட்ஸ் வந்து காலைல ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போனேன்ப்பா. அவ்வளோ சீட்ஸ் எனக்கே தெரியல, இவ்வளோ பூத்திருந்தது நான் பார்க்கவே இல்லை. இவங்க எப்படி இருக்காங்க? ரொம்ப பரிச்சயமான ரொம்ப பரிச்சயமான பியூட்டிஃபுல் வெரைட்டி. பூத்துருக்கிறத பார்த்தீங்கன்னா ஏதோ நியூ ஹைப்ரிட் மாதிரி பூத்துருக்காங்க. ஒரு பேர் வச்சிடலாமாடா பேசாமல்? இதுக்கு ஒரு பேர் வச்சிடலாமாடா? ஆல்ரெடி பேர் வச்சு ரொம்ப பரிச்சயமான ஒரு ரெட் வெரைட்டி தான், பட் கண்டுபிடிக்க முடியல பார்த்தீங்களா? எஸ், ரெயின் லில்லி இந்த மாதிரி தான். இந்த மாதிரி தான் ரெயின் லில்லி நம்மளை வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணும். ஸோ லேபிள்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம் ரெயின் லில்லியில். நான் சொல்லிட்டேன், எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் ஹைப்ரிடைசருக்கே, இப்போ இதை ஹைப்ரிட் பண்ண ஹைப்ரிடைசருக்கே நீங்கள் இந்த ஃபோட்டோ அனுப்புனா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னா சீதோஷண நிலைக்கு ஏற்ற மாதிரியும் வெயில் இதெல்லாம் பார்த்து சம்டைம் இந்த மாதிரி பூக்கும். பட் இது டோட்டலாகவே வேறு. இது இந்த மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டியே கிடையாது. பட் இப்படி தான் பூத்துருக்கு. சம்மர் லில்லிஸ் பாருங்கள், பா பிங்க் ரைவல் அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. பியூட்டிஃபுல் பாருங்கள். நம்மளோட கரீனா சீட்ஸ் வச்சுருக்காங்கங்க. சூப்பராக பூத்துருந்தாங்க, சீட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பூத்த ரெயின் லில்லிக்கு நான் ஒரு டூர் போடணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ இது பண்ணலாம். அங்கே பாருங்கள் சீட்ஸை பாருங்களேன். ஷோ எல்லாம் போய் மிக்சட் சீட்ஸ்ன்னு சொல்லி போட்டு வைப்பேன், அதில் தான் கொண்டு போய் போடணும். எவ்வளோ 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 ஆ பியூட்டிஃபுல்டா. எட்டு இதழ் வந்திருக்கு பாருங்கள்.
இதெல்லாம் நான் சுத்தமாக பார்க்கவே இல்லை, என்ன பூத்துச்சுன்னு கூட பார்க்கல. சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி பூத்து இருக்குது. ஆனால் சீட்ஸ் அப்பா எவ்வளோ சீட்ஸ் தான் கலெக்ட் பண்ணுறது. இதே போயிட்டு இருந்தால் டைம் ஆயிரும் வீடியோக்கு. நம்ம வேறு பார்க்கலாமா? ரெய்னி சீசன் வரட்டும், அப்புறம் Rainlily பார்க்கலாமா? பூ விடமாட்டானுங்க போலுங்க. பாருங்கள் கேன்யோ ஃபுல்லாக பூத்து மகிழ்ந்து. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன் எப்படி எத்தனை பூக்கள். இது வந்து என்னோடய சீட் க்ரோனு வளர்ந்து பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஹார்ட் ப்ரூன் பண்ணிட்டேன்ப்பா. பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே ஹார்ட் ப்ரூன் பண்ணது. இதில் ஒரு ஆறு பிரான்ச்சஸ் வந்து வந்திருக்குது பாருங்கள். பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணேன், அதுக்கப்புறம் பூ வைக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட் ஆணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இப்போ பூக்க போகுது பக்கத்தில் உள்ளது. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்ப்பா. என்னோட முட்டை மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கு, விரிச்சு விட்டுச்சு. இதுலேயும் பாருங்கள் சீட்ஸு. இது ஃபுல்லாகவே மூன் ஸ்மைல்ப்பா. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பூத்துருந்துருக்கு, நான் பார்க்கவே இல்லை. பூத்தும் பூக்காமல் நம்மளோட லெமன் கார்ட்ஸ் எப்படி வந்துட்டு போகும் அந்த மாதிரி மூன் ஸ்மைல் பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். ஏ இங்கே பாரு, ஐயோ அழகி. இது ஐடி எல்லோம்பாங்க. ஆக்சுவலி இதோட இது வந்து சுரேனான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த எல்லோ தான் கண்ணா பின்னான்னு பூத்துக்கிட்டே இருக்குதுப்பா. கண்டினியூஸாக பூக்குது. இது பெரிய பெரிய பூ தான். எவ்வளோ பியூட்டிஃபுல் எக்ஸட்டிக் வெரைட்டி தெரியுமா இது. இதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கிறவனுக்கு அவார்டுடா அப்படின்னு சொல்லணும். எப்படி இருக்கு பாருங்க. சான்லியர் ஸ்பார்க்கிள் ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ பூத்துருந்துருக்கு சான்லியர் ஸ்பார்க்கிள். நான் எப்படி இதை மிஸ் பண்ணேன்னு ரியலி எனக்கு தெரியவே இல்லை. இந்த அடினியமில் பிஸியாக இருக்கும், இதை விட்டுட்டேன்ப்பா. இங்கே பாருங்க, அடுத்து ஒரு முட்டு உள்ளேருந்து வந்துட்டுருக்கு சான்லியர் ஸ்பார்க்கிளில். பார்க்கலாம், நாலு முட்டு. அப்போனா இதில் நாலு பல்பு உள்ளே இருக்குமா, அஞ்சு பல்பு இருக்குமா, எத்தனை பல்பு இருக்குன்னு தெரியல. பார்க்கலாம், மழை காலம் வரும்போது பார்க்கலாம். அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகட்டும். இந்த அழகிய பாருங்களேன், போன வாரம் வந்து பார்த்தேங்க. எனக்கு வந்து இது வந்து ஆக்சுவலி இது பேர் என்ன, பூ மொட்டு வந்துருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் சரி மொட்டு வந்துட்டாங்க, பூ என்னன்னு பார்த்துடலாம், ஏன்னா சீட் க்ரோன் சர்ப்ரைஸ் இல்லையா. கடைசியில் பார்த்தா மொட்டு வந்து இங்கே சீடே அதுவே செல்ஃப் பாலினேஷனாக. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன். ஐயோ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எப்போ சீடு சீடு பாடு முத்தி சீடு நம்ம எடுக்கிறதுக்கு அப்புறம் தான் இது என்ன பூன்னு நம்ம சொல்ல முடியும் போல். பேசாமல் இந்த செடிக்கு ஒரு கோடை போட்டுடலாம். என்னம்மா அது இப்படி பண்ணுறீங்களேம்மா. இதில் பிரான்ச்சஸ் பாருங்களேன், அங்கே பிரான்ச்சஸ் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அச்சச்சப்பா, இங்கே பாருங்களேன் எப்படி பியூட்டிஃபுல் சீட் க்ரோன் பிளான்ட்டில் நைன்னு இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருந்ததுப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இப்போ பிரான்ச்சஸ் பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்ட்டு.
Beautiful one. Seed grown பிளான்ஸே நிறைய நம்மக்கிட்ட வந்து இப்போ பூக்கிற நிலமையில தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம், பூத்தோன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் தரேன். ஓகேவா? என்ன ஒரு சந்தோஷம்னா சீடு பாடு இருக்குது, பார்த்துக்கலாம். பட் சிங்கிள் பெட்டலாக தான் வந்துச்சு. நான் பார்த்தேன், மொட்டை தொட்டு பார்த்து ஓ சிங்கிள் பெட்டல் சூப்பராக இருக்குடா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் வந்துருந்தா பார்த்துருந்துருக்கலாம் போல். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல் டிஏஓ அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. வந்து சான்கர்லஸ் மூணு. இந்த பியூட்டியை பாருங்கள், அங்கே ரெட் கலர் மொட்டை தான் பூ பூக்கும். அப்போதைக்கு நான் காமிக்கிறேன். ரெட்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள் சீடு. பியூட்டிஃபுல் கிறிஸ்பம் போசம், பியூட்டிஃபுல் கிறிஸ்பம் போசம் திரும்ப பூக்க ஆரம்பிச்சுட்டு செம்மையாக இருக்குது. இந்த மல்டிபிள் பெட்டல் சீடு எப்போ தான் மெச்சூர் ஆகுதுன்னு பார்ப்போங்க. எனக்கு என்னமோ ரெண்டு மூணு சீடாவது உள்ளே தேருமாங்கிறது தெரியல. இப்படி வந்தாலே ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கிறிஸ்பம் சீடுங்க அட்டமண்ட்டாக இருடா, நான் எங்கடா வெடிப்பேன், இருங்கடா பார்த்துக்கிறேன்னு இருக்குது. நானும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா இருடா, ஆனால் மழை காலத்துக்கு முன்னாடி மட்டும் வெடிச்சிடுடா, நான் உன்னை சீடு போடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் நான். இவங்க பாருங்கள், பியூட்டிஃபுல் வெரைட்டி இது. அதாவது அந்த சீட் பாடே வெல்வெட்டியாக இருக்குப்பா, அப்படியே வெல்வெட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. சீட் பாட் தொட்டு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படியே. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கார்னேஷன் நான் சொன்னேன்ல, கேர்னேஷன் இருக்குதுன்னா கார்னேஷன் கார்னேஷன் நல்லா பிங்க்லப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயலட்டாக இருக்குப்பா. இதுக்கு வந்து ஷா ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. ஷா ஃபீமேல் ஃப்ளவரும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் வேணால் இதை படம் பிடிச்சி கம்யூனிட்டி போஸ்ட்டில் பா போடுறேன் பாருங்களேன். ஓகே தங்கங்களா, நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூ காஞ்சி கொடுக்குறதெல்லாம் எடுத்துருங்க, இலையை இது பண்ணிடுங்க. மழை பெஞ்சது அப்படின்னா மழை காலத்தில் கண்டிப்பாக மஞ்சள் ஆகி இலை வந்து விழு மஞ்சள் கலரில் ஆகி விழுகும், பயந்துக்க வேணாம். புதுசாக பாட் பண்ண இந்த வருஷம் பாட் பண்ண பிளான்ஸை முடிஞ்ச வரைக்கும் இந்த மழைக்கு கொஞ்சம் ஷெ ஷெட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெ ஸ்ட்ரெயிட்டாக கண்டினியூஸாக மழை பெய்யும் போது சம்டைம்ஸ் அழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Okay, happy gardening.